தேர்தல் முடிஞ்ச பிறகு அதிமுக கட்சியே இருக்காது அப்படின்னு செயல்படுற திமுக கட்சி ஆட்சியை எப்படியா தக்க வைக்கணும் சி அப்படின்ற மாதிரி கல்லெடுத்து அடிப்பாங்க.
megathathu பிரச்சனையில வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு தகவலை சொல்றாரு.
அந்த மாதிரி சொல்லியிருந்தா செருப்பு கழட்டி அடிக்கணும். யார் அப்பன் வீட்டு சொத்து?
திமுகவை வந்து ஆட்சியிலிருந்து இறக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வலிமையான ஒரு தலைவரா இருக்காரா எடப்பாடி?
அதை விட பெரிய தலைவர் அவரு.
ஜெயலலிதாவோட பெரிய தலைமை. எடப்பாடி அவர்களும் ஜெயலலிதா எப்படி பின்பற்றினாங்களோ அதே பாதையில தான் போறாரு.
இந்த ஜெயலலிதா பாதை, எம்ஜிஆர் பாதை, அண்ணாதுரை பாதையெல்லாம் கிடையாது. எடப்பாடி தனி பாதை.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் தமிழர் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் கந்தசாமி அதியமான் அவர்கள்.
வணக்கம்.
இப்ப தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. அதிமுகவை பொறுத்த அளவுக்கு எடப்பாடி அவர்களோட செயல்பாடு எப்படி இருக்கு?
ஒரு மாஸ் லீடர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு வந்து ஜெயலலிதா, கருணா, நம்ம எம்ஜிஆர், கருணாநிதி அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஆள் கிடையாது. ஆனால் ஒரு ஒரு அந்த பின்புலமெல்லாம் இல்லாமல் ஒரு அடிப்படையாக வந்து ஒரு பகுதி செயலாளர்லேருந்து தன் பயணத்தை ஆரம்பித்து அவர் அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டங்கள் வரைக்கும் ஒரு அமைச்சராகலாம் இருந்தால் கூட ஒரு ஒரு ரொம்ப அவருக்கு இவ்வளோ இவ்வளோ திறமை இருக்கான்னு சொல்லிட்டு வெளி உலகத்துக்கு தெரியாது. மாதிரி தமிழ்நாட்டில் வந்து அதுவும் குறிப்பாக வந்து தமிழர்களாக இருக்கிறவங்க நிறைய திறமைசாலிகள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் வந்து வாய்ப்பு கிடைக்கும்போது தான் அந்த திறமையை வந்து அவங்க வெளிப்படுத்த முடியும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம எடப்பாடியை சொல்லலாம். ஏன்னா இவருக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பத்தொம்போது, அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு இருபத்தொன்று இப்படி எல்லாமே அவர் வந்து தொடர்ந்து வந்து அந்த கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனை, பன்னீர்செல்வம் போன்றவர்களோட பிரச்சனை எல்லாத்தையும் கடந்து தொடர்ந்து ஒரு நாளைக்கு என்ன நடக்கும் இல்லை சாயங்காலம் என்ன நடக்கும்னு தெரியாத அளவுக்கு வந்து ஒரு அரசியல் அதிமுக அழிஞ்சு போயிடுமான்னு சொல்லிட்டு எல்லாரும் வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதிமுக அழிஞ்சிருச்சுன்னா நம்ம இன்னும் ஒரு அடுத்து ஒரு ஒரு கட்சியாக நிலை பெற்று இன்னும் நம்ம ஐம்பது வருஷத்துக்கு நம்ம நம்மளே ஆண்டுடலான்ற அளவுக்கு கனவுல தான் வந்து இந்த திமுக கட்சி இருந்திருக்கும். ஆனால் அவர்கள் கனவுல எல்லாம் வந்து மண்ணள்ளி போடுற விதமாக ஒரு ஒரு கட்சியை கட்டுக்கோப்பாக மிக வலிமையான ஒரு கட்டமைப்போட ஒரு உருவாக்கி குறைந்த காலத்துக்குள்ள, அதுவும் ஒரு எதிர்கட்சியாக இருக்கும்போது கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டு வந்து சட்டசபையிலையும் எதிர்கட்சி தலைவராக அவர் அமர்ந்ததுன்றது ஒரு பெரிய சாதனை.
இருந்தாலுமே இந்த தேர்தலில் வந்து வேகம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதிமுக வந்து ஒரு சிறப்பாக செயல்படல அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் இருக்கு.
அதாவது தெளிவாக வந்து ஒரு அரசியலை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்மளோட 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 அந்த திறன் திறன் இருக்கு இல்லையா, அந்த திறனை வந்து முழுக்க வந்து எல்லா இடத்துலையும் போட்டு செலவு பண்ணிடக்கூடாது. அந்த திறன் வந்து எங்கெங்கே செலவு பண்ணணும், எங்கே செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, ஒரு கணக்கு இருக்குது. இப்போ பார்த்துட்டிங்கன்னா நடந்தது வந்து மா நம்ம வந்து நாடாளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் வந்து அதிகமான பணங்க பணத்தை செலவு பண்ணி அதிக உழைப்பை கொட்டி எல்லாம் பண்ணால் கூட ஒரு நேரடியாக சொல்லப்போனால் வந்து ஒரு இந்த திமுகவுக்கு அதிமுக திமுக பாஜக எல்லாத்தையும் விட நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு காட்டி முப்பத்தொம்போது பேரே போகிறாங்கன்னு வச்சுங்க. அங்கே போய் யாரை ஏற்றுக்கிடுவாங்க? அந்த மோடியை தான் ஏற்றுக்கிட முடியும் பிரதமராக. அப்புறம் மோடி பிரதமர் போய் முப்பத்தொம்போது பேர் போனவங்களும் பெஞ்சை தேய்ச்சிட்டு வர்ற மாதிரி வந்து அவர் அவங்க ஏதோ ஒரு சட்டங்கள்லாம் இயற்றுவாங்க. அப்புறம் வந்து பெரும்பான்மை இருக்கிறதுனால அவங்களே வந்து அந்த சட்டத்தை பாஸ் பண்ணிக்கிடுவாங்க. இவர்கள்லாம் வந்து கு குறைந்தபட்சம் வந்துட்டு என்ன ஒரு அமளி துமளி செஞ்சுட்டு வெளில வர வேண்டிதான், அவ்வளோதான் செய்ய முடியும். ஆனால் ஒரு மாநிலத்துக்கு முதலமைச்சராக இருக்கிற ஒரு போட்டிக்கான தேர்தலில் இறங்கி மாநில முதலமைச்சராக ஆனோம்னா, அவர் இப்போ அந்த அரசு பள்ளியில் படித்தவங்களுக்கு வந்து ஏழரை விழுக்காடு வந்து இடஒதுக்கீடு கொடுத்ததாகட்டும், அந்த மாதிரி ஒரு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்து பல திட்டங்களை செயல்படுத்த முடியும். இப்போ இவர்கள்லாம் வந்து ரொம்ப வந்து உயிரை கொடுத்து பாடுபட்டு பல எம்பிக்கள் ஒரு இருபது எம்பிக்களே பிடிச்சி அனுப்புனா கூட அதற்கான வரவு இல்லை. ஒரு ஒரு இருபது பேரை வச்சுக்கிட்டுமே போய் நேராக நான் வந்து அங்கே ஒரு தொங்கு பாராளுமன்றம் வருது, உடனே அந்த இருபது பேரை வச்சுட்டு நான் வந்து ஒரு பிரதமர் ஆயிட முடியுன்ற ஒரு நிலைமை இருக்குதா? அப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் முன்னாடி தேவகவுடா அந்த மாதிரி காலத்துல எல்லாம் இருந்தது. தேவகவுடா, ஐ கே குஜரால் போன்றவர்கள்லாம் வந்துட்டு அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வலிமையான அளவில் கட்சி கிடையாது, அந்த மாதிரி சூழ்நிலை கிடையாது. அப்போ சூழல் அறிஞ்சு இதற்கு இந்த நம்மக்கிட்ட இருக்கிற திறனை வந்து இந்த அதிமுகட்ட இருக்கிற திறன் முழுசாக வந்து இதில் செலவு பண்ண தேவை கிடையாது. இங்கே வந்து திறன்றதை விட கடந்து பணம் பணம் நிறைய செலவு பண்ணி அப்போ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து வருமானம்ன்றது ஒன்று இருக்கு இல்லையா? இந்த ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவுக்கு வந்து நிறைய வருமானம் வரும். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க? அப்போ அதெல்லாம் வச்சு கூட்டி கழித்து ஒரு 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 ரொம்ப வந்து ஓகோன்னு சொல்லிட்டு நான் விட்டேனே பார் அப்படின்ற மாதிரி வந்து அவர் செயல்படாமல், அதே நேரத்தில் வந்து எங்களுக்குன்னு ஒரு அதிமுகன்ற ஒரு கட்டமைப்பு இருக்குது, அது வந்து யாராலையும் அசைக்க முடியாதது. அது வந்து அந்த இதை நீங்கள் தவிர்த்துட்டு தமிழ்நாட்டில் அரசியலே இல்லை அப்படின்ற அளவில் வந்து அவர் வந்து வேலை செஞ்சிட்டார் அவர்.
இப்போ வந்து ஜெயலலிதா அவரோட பாணியை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கடைபிடிக்கிறாங்க. அதாவது என்னன்னா, அந்த பிரச்சார யுக்திகளாகட்டும், அதே வகையில் வேட்பாளர் நிறுத்தமாகட்டும், இது மாதிரி எல்லாமே வந்து எடப்பாடி அவர்களும் ஜெயலலிதா எப்படி பின்பற்றினாங்களோ அதே பாதையில தான் போறாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி தனி பாதை, இந்த ஜெயலலிதா பாதை, எம்ஜிஆர் பாதை, அண்ணாதுரை பாதையெல்லாம் கிடையாது. எடப்பாடி வந்து எடப்பாடி ஒவ்வொருத்தர் மனுஷனுக்கும் வந்து இப்போது ஜெயலலிதா வந்து அந்த கட்சி எப்படி நடத்துனாங்கன்னு பார்த்தோம். உட்காருனா உட்காரணும், எந்திரிக்கணும்னா எந்திரிக்கணும். எவங்கிட்ட யாரோ ஒருத்தர் போட்டு கொடுத்துட்டாங்கன்னா இன்னைக்கு காலையில் அவர் மந்திரியாக போயிருப்பார், சாயங்காலம் போனால் வந்துட்டு அதுக்குள்ளே ஒரு இவங்களுக்கு ஒரு தகவல் கிடச்சிருக்கும், அம்மா இப்படிம்மா அந்த ஆள் இப்படி பண்ணுறாம்மா அப்படின்னு. அப்படியா, உடனே நான் சாயங்காலம் அவர் மந்திரியாக இருக்க மாட்டார். சரிங்களா? அது வந்து ஜெயலலிதா பாணி. ஜெயலலிதா பாணியிலே வந்து மோசமான பாணி அதுதான். சரிங்களா? எம்ஜிஆர்லாம் அப்படி கிடையாது. யார் என்ன சொன்னாலும் கொஞ்சம் நின்று நிதானமாக என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்து போடும்போதே வந்து பல வகையில் வந்து அவங்க வந்து மக்களுக்கெல்லாம் இவங்க பயன்படுவாங்களா, அந்த மாதிரி ஒரு மக்களோட சேர்ந்து சிந்திச்சு ஒரு ஆட்களை போடுவார் அவர். அது வந்து எம்ஜிஆரோட பாணியாக இருக்கலாம். காமராஜருக்கு வந்து ஒரு பாணி இருக்கலாம். அவர் வந்து ஒரு ஏழ்மையாக அதே நேரத்தில் ஒரு வெட்டி செலவுகள்லாம் பண்ணாமல் அப்படி ஒரு ஒரு நல்ல அவங்களோட அவங்ககிட்டருந்து ஒரு திறமையை வெளிப்படுத்துறதுக்கு வந்து அந்த வாய்ப்பு அவருக்கெல்லாம் இருக்குன்னா கொடுப்பாரு.
இப்போ எடப்பாடி அவர்கள் அவரோட பாணி.
கக்கன் போன் கக்கன் போன்றவர்கள்லாம் நியமிச்சது. அது மாதிரி வந்து எடப்பாடிக்குன்னு உள்ள த பாணின்றது வந்து இப்படி ஒரு ஒரு மோசமான ஒரு கட்டத்துல இருந்து அந்த கட்சியை எடுத்து கொண்டு வந்து இன்னும் நிறைய பேர் நிறைய பேர் அந்த கட்சியில் வந்து தலைவர்களாக உருவாகணும். எல்லாரையும் மதித்து நம்ம தான்றது இல்லை, நம்ம எப்பயுமே ஒரு சாதாரணப்பட்டவங்க தான், என்ன நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த கட்சியை வந்து ரொம்ப கட்டுக்கோப்பாக நிறுத்தணும். அவரோட அவரோட பேச்சு செயல்பாடுகள் எல்லாமே பார்க்கும்போது ஏதோ ஒன்று நம்ம கையில் கிடச்சிருச்சு, அதை வந்து நம்ம வந்து உடச்சி சின்ன பின்னம் ஆக்கிடக்கூடாது. அதை ஒரு பேர் சொல்லும்படி வந்து அந்த கட்சியை வந்து ஒரு வலிமையான ஒரு கட்சியாக நிலைநிறுத்தி அதன் மூலமாக சில நல்ல காரியங்கள்லாம் செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கம் கொண்டவராக அவர் இருக்கிறார். இது அவரோட பாணி. அதனால வந்து அந்த அந்த நோக்கத்தை அடையிறதுக்கு அந்த கட்சி பலம் பல பலமாக வைத்து கொண்டும் அதே நேரத்தில் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகர்றதுக்கும் நம்ம இப்போ இருக்கிற நமக்கு புற சக்திகள், புற எதிர் சக்திகள், எதிரி சக்திகள் இந்த பக்கம் வந்து திமுகன்ற ஒரு தெலுங்கர் முன்னேற்ற கழகம் பயங்கரமாக வந்து இல்லாத பொய்யெல்லாம் சொல்லி பொய்யே சொல்லி ஒரு ஆட்சியை எப்படியா தக்க வைக்கணும், தொடர்ந்து நம்ம தான் இருக்கணும்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கிற எடப்பாடியா சீமான் போன்றவர்கள் அவர் இந்த இந்த ஒரு கூட்டத்தை, இந்த பொய்யான கூட்டத்தை எதிர்த்து போராடி ஒரு அரசியலில் மக்கள் மனங்களை வென்று அவங்க ஆட்சிக்கு வரணும். அப்படிப்பட்ட நேரத்தில் இதெல்லாம் இந்த இது இன்னொரு பக்கம் வந்து இந்த ஆட் ரெண்டாவது இடத்துல இருக்கு, நீ இருக்கக்கூடாது, நான் தான் உன்னை ரெண்டாவது இடத்துக்கு வரணும், அதனால உன்னை நான் வந்து அடுத்து நீ தேர்தல் முடிஞ்ச பிறகு அதிமுக கட்சியே இருக்காது அப்படின்னு செயல்படுற ஒரு பாஜக. இப்படி நமக்குள்ள எதிரிகள் எந்தெந்த பக்கம் இருந்து யார் யார் அடிப்பாங்க அதெல்லாம் வந்து ஒரு ப பார்த்து கவனமாக அதுக்கேற்ற மாதிரி இந்த இடத்துல இதை விட சிறப்பாக செயல்பட முடியாதுன்ற அளவுக்கு அவரோட செயல்பாடுகள் அவர் அமைச்சிக்கிட்டு ஒரு தன்னை வலிமைப்படுத்திக்கிட்டு கட்சியும் வலிமைப்படுத்திக்கிட்டு போகிறது தான் இவரோட பாணின்னு சொல்லலாம். இது வந்து அந்த கட்சிக்காரங்களுக்கே அவர் வந்து எடுத்து வைக்கிற ஒரு முன் உதாரணமாக இருக்குது. நீ உன் பகுதியில் இருக்கிறியா, உன்னையும் நீ வந்து நிலை நிறுத்திக்கோ, நம்ம கட்சியும் வளர்த்துக்கோ அப்படின்னு ஒரு சொல்லாமல் சொல்கிறதா இருக்குது இவரோட பாணி.
ஜெயலலிதா அவர்கள் வந்து திமுகவுக்கு வந்து ஒரு பலமான ஒரு எதிரியா இருந்தாங்க. அதே மாதிரி திமுகவை வந்து இப்போ ஆட்சியிலிருந்து இறக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வலிமையான ஒரு தலைவராக இருக்காரா எடப்பாடி?
கண்டிப்பாக அதை விட பெரிய தலைவர் அவர். அவர் வந்து அதுதான் சொல்கிறேன் நான், ஜெயலலிதா விட பெரிய தலைவர், சி எம்ஜிஆரை விட பெரிய தலைவர்லாம் சொல்ல வேண்டியதில்லை.
ஜெயலலிதாவோட பெரிய தலைமை.
அதாவது நீங்கள் உங் உங்களோட ஜெயலலிதா விட பெரிய தலைவரான்னு சொல்லிட்டு உருவாகக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருக்குது, சரிங்களா? ஜெயலலிதா விட பெரிய தலைவரா சின்ன தலைவரான்னு சொல்லிட்டு எப்படி வந்து காலம் தீர்மானிக்கும்? இவர் அடுத்து வந்து ஆட்சிக்கு வரணும், வந்து ஜெயலலிதா செய்யாத விட வந்து நல்ல நல்ல திட்டங்களை செய்யணும், மக்கள் மனதில் இடம் பிடிக்கணும். அப்படி இடம் பிடிச்சு ஜெயலலிதான்றதுக்கு வந்து ஒரு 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 என்ன சொல்கிறது, ஜெயலலிதான்னா ஒரு பயங்கர அகங்காரம், ஒரு ஒரு இராணுவ இராணுவம் மாதிரி ஒரு அதிகாரம், திமிரு எல்லாமே சேர்ந்த ஒரு உருவமாக தான் ஜெயலலிதாவை வந்து மக்கள் பார்த்துருப்பாங்க. தனக்கு பிடிக்கலாம் என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி வந்து அவங்கவுங்களுக்கு ஒரு இது இருக்கிற மாதிரி வந்து இதை கொண்டு போய் ஜெயலலிதாவை கூட போயிட்டு எந்த தலைவருமே வந்து வச்சு பார்க்க முடியாது. எடுத்தோம் கவித்தோன்ற மாதிரி ஒரு ஒரு பெண்மணி அவங்க. சரிங்களா? அதனால ஒரு தொலைநோக்கு திட்டத்தோட அவங்க எந்த இதையுமே செயல்படுத்தினாங்களான்றது கிடையாது.
இல்ல, அம்மா பேரை சொல்லி தானே, ஜெயலலிதா அவர்களோட பேரை சொல்லி தானே இப்போ கட்சி.
அதனால இல்லை இல்லை அவங்க அதை அதை எடப்பாடி சொல்லிக்கிடட்டும், நமக்கு ஒன்று நான் சொல்லணும்னு தேவையில்லையே. எனக்கு என்ன இருக்குது, எனக்கும் ஜெயலலிதாவுக்கு என்ன இருக்குது? நீங்கள் வந்து இப்போ வந்து கருத்து கேட்குறீங்க, நான் என்னோட கருத்தை சொல்லணும். அதுக்காக வேண்டி ஜெயலலிதாவுக்கு ஜால்ரா தட்டணும்னு எனக்கு ஒன்றும் தேவை கிடையாது. ஜெயலலிதா விஸ் எடப்பாடின்னு பார்க்கும்போது ஜெயலலிதாட்ட வந்து ஆணவ போக்கெல்லாம் இல்லாமல் ஒரு அன்பான போக்குலையும், அதே நேரத்தில் திமுகன்ற ஒரு தீய சக்தியை வீழ்த்துற இடத்துல ஒரு நெருப்பு போலையும் செயல்பட்டு அவர் வந்து ஒரு தன்னை ஒரு ஒரு தன்னிகரற்ற தலைவராக வந்து வரணும். வந்து ஒரு மக்களுக்கு நல்லது செய்வதன் மூலமாக தான். ஒரே ஒரு வரிங்க, ஒருத்தன் வந்து பிறக்குல இருந்து இறக்குறான், என்ன அதில் வந்து முப்பது வயசுலேயே கூட சாதனை பண்ணவன் இருக்கிறான், இல்லை எழுபத்தஞ்சு வயசில் பண்ணுறவன் இருக்கான். யாரோ ஒரு சிலருக்கு தான் அந்த முதல்வர் பதவியெல்லாம் கிடைக்கும். அந்த முதல்வர் பதவியை வச்சு அந்த அதிகாரத்தை சரியான முறையில் பயன்படுத்தி மக்கள் மனங்களில் நீங்கா இடம் பெறுற அளவுக்கு வந்து அவங்க செயல்படுத்த முடியும். ஆனால் இந்த திமுக மாதிரி வந்து ஊர் சொத்தெல்லாம் கொள்ளையடிச்சு இந்த பதவியை கொடுத்தவங்களுக்கு நாசகர திட்டங்கள்லாம் கொடுத்து ஒரு கேவலமான ஒரு அரசியல், ஒரு முன்னுதாரணம், உலகத்துக்கே ஒரு கேவலமான ஒரு அரசியலுக்கு முன்னுதாரணமாக அந்த கட்சியை அந்த தலைவர்கள்லாம் செயல்பட்டாங்க. இந்த ஐயாயிரம் ரூபா கூட கணக்கு தெரியாது. இந்த Stalin லாம் இப்போ எழுத இப்போ எழுது இப்போ கையில் எழுதிருந்தா கூட அதை கூட ஒழுங்காக படிக்க தெரியாது. அதெல்லாம் இருக்க வேண்டிய தலையெழுத்து இருக்குது. இதில் இந்த அளவுக்கு பார்க்கும்போது Stalin ஐ விட ஆயிரம் மடங்கு மேலே ஒரு திறமை உள்ளவராக இவர் இருக்கிறாரு. சரிங்களா? இவர் வந்து இவர் எம்ஜிஆரை விட பெரிய தலைவரா இல்லை ஜெயலலிதாவோட பெரிய தலைவரான்றது அவருக்கு திருப்பி ஆட்சி அதிகாரங்கள்லாம் கிடைச்சி அவர் அதை வந்து எந்த அளவுக்கு பயன்படுத்தி இந்த மக்களுக்கு நல்லது செய்கிறாரு, மக்கள் மனங்களை நிற்கிறான்றதை பொறுத்து தான் மாற முடியும். அதனால வந்து ஒருத்தரோட செயல்பாடு தான் வந்துட்டு இப்போ உங்களை விட நான் பெரிய ஆளுன்றது என்னோட செயல்பாடை வச்சு தான் பண்ண முடியும். அந்த வகையில் எடப்பாடி வந்து அந்த அதிமுகன்ற ஒரு கட்சியை காப்பாற்றுறதுக்கு கிடைச்ச ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஆளாக நான் பார்க்குறேன், ஆளுமையாக பார்க்குறேன்.
நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி நன்றி.